வல்லவன் உங்களில் ஒருவன்.
இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம செய்கிற வேலையில் சரியான வருமானம் கிடைக்கலன்னா சைட் பிஸ்னஸ் பார்ப்பாங்க பார்த்தீங்களா? அப்படி ஒரு டீச்சர் மருத்துவராக சைட் பிஸ்னஸ் பார்த்து என்ன வேலை பண்ணியிருக்கிறாருன்றதை பாருங்களேன். அரியலூர் மாவட்டத்தில் ஆசிரியர் வேலை போர் அடித்து போயிட்டதால சைட் பிஸ்னஸாக மருத்துவம் பார்த்து வந்து சிக்கி இருக்கிறாரு ஒருத்தர். இச்சம்பவம் அந்த இடத்துல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சைட் பிஸ்னஸாக எது எது பார்க்கணுன்ட்டு ஒரு அளவு இல்லைங்களா? மருத்துவத்தை கூட யாராவது சைட் பிஸ்னஸாக பார்ப்பாங்க? அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே கல்லாத்தூர் வடவேக்கத்தை சேர்ந்து அரசு பள்ளி ஆசிரியராக இவர் இருக்கிறாரு. இவரோட மனைவி அவங்க வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய மெடிக்கல் கடையில் வந்து ஒரு மெடிக்கல் ஷாப்பாக அங்கே வந்து நடத்திட்டு வராங்க. அவங்க மெடிக்கல் கடை ஒன்று நடத்திட்டு வராங்க. அப்பப்போ அந்த கடையில் உட்காந்து வியாபாரத்தை கவனிச்சுட்டு வந்திருக்கிறாரு இந்த ஆசிரியர். ஸோ அப்படியே வந்து இந்த மருந்துகள்லாம் எப்படி எப்படி எடுத்து கொடுக்குறது, யார் யாருக்கு எந்தெந்த மருந்துகள்லாம் கொடுக்குதுன்றது இந்த மருத்துவர், அதாவது ஆசிரியராக சைட் பிஸ்னஸ் பார்த்தாரு பாருங்க, இந்த மருத்துவருக்கு அப்போவே வந்து இதெல்லாம் கொஞ்சம் அத்துப்படியான விஷயமா போயிட்டுருக்கு. ஒரு நாள் நாம் ஏன் மருத்துவராக மாறக்கூடாது அப்படின்ற ஆசை அவரோட ஆழ் மனசில் உற்பத்தி ஆயிருக்குது, ஆழ் மனசில் உதிச்சிருக்குது பாருங்க. எதுக்கு எம்பிபிஎஸ்லாம் படிக்கணும், ஆனால் மனசாட்சி தடை போட்டிருக்கு, எம்பிபிஎஸ் படிக்கணுமே அப்படின்ட்டு மனசாட்சி தடை போட கொஞ்ச நேரத்தில் மனசாட்சி அப்படி தூக்கி ஓரமாக போட்டுட்டு வீட்டிலேயே கிளினிக் ஒன்றையும் ஆரம்பிச்சிருக்கிறாரு நம்ம ஆசிரியர். முதல்ல குழந்தைங்களுக்கு மட்டுமே மருத்துவம் பார்த்து வந்திருக்கிறாரு. ஏன்னா அவங்களுக்கு தானே சளி, காய்ச்சல், சின்ன சின்ன காயங்கள் தவிர பெருசால இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் வராது அப்படின்னு நினச்சி கணக்கு போட்டு கல்லா கட்டியிருக்கிறாரு நம்ம டீச்சர். காலையில் மாலையில் அப்படின்ட்டு ரெண்டு வேலையிலும் டாக்டராகவும் ஜென்ரல் டியூட்டியில் டீச்சராகவும் வேலை செஞ்சுட்டு பாருங்க. ஷிஃப்ட் கணக்கில் வேலை பார்த்துருக்காரு. மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து டாக்டர், ஜென்ரல் ஷிஃப்டில் வந்து இவர் வந்து ஒரு டீச்சர், இப்படியே வேலை பார்த்துட்டே வந்திருக்கிறாரு. ஸோ இதுவும் அவருக்கு நல்லாவே போயிட்டுருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாமும் என்ன நினச்சிருக்காங்க, உடம்புக்கு சரியில்லைன்னா சிட்டிக்கு போகணும், நகரத்துக்கு போயிட்டு செலவு செய்யறதுக்கு தயங்கிய மக்கள் அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியரே மருத்துவர் அவதாரமாக நினச்சி ஊசி போட்டுக்கிட்டு அவர்கிட்ட மருந்து மாத்திரையில வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இவரை போலவே பாருங்க, அங்கே ஒருத்தர் ராமச்சந்திரன் ஒருத்தர் இருந்திருக்கிறாரு. அந்த பதிய அந்த இடத்துல வந்து இவர் மெடிக்கல் ஷாப் நடத்திட்டு வந்திருக்காரு. அவரும் அலோபதி மருத்துவராக பதவி உயர்வை அவருக்கு அவரே கொடுத்துக்கிட்டாரு. தனக்கு தானே பதவி உயர்வை அவர் கொடுத்துட்டு இருக்கிறாரு. இவரும் பத்தாம் வகுப்பு வரை தான் படிச்சிருக்கிறாரு அப்படின்ற உறுத்தெல்லாம் கொஞ்சம் கூட இல்லாமல் ஸ்டெதஸ்கோப்பை எடுத்து கழுத்தில் போட்டுக்கிட்டு கலர் கலராக மாத்திரைங்களை அப்படி கொடுத்துட்டு வந்திருக்கிறாரு. டாக்டர் அப்படி சிறப்பாக பணி பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. பல நாள் திருடன் ஒரு நாள் சிக்குவான்ற பழமொழி இருக்குது பார்த்தீங்களா, அதை மறந்துடக்கூடாது. இந்த மோசடி குறித்து அரியலூர் பெரம்பலூர் மாவட்ட மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இணை இயக்குனருக்கு ரகசியமாக தகவல் போய் பறந்துருக்கு. இந்நிலையில நேரில் போயிட்டு ஆய்வு செஞ்ச அதிகாரிகள் அப்படியே அதிர்ந்து போயிட்டு இருக்கிறாங்க. உடனே ஜெயங்கொண்டம் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜெயங்கொண்டம் போலீசார் ரெண்டு பேரையும் கைது செஞ்சு மருத்துவ மருந்துகளை கொடுத்த மருத்துவ உபகரணங்கள், இந்த மருந்துகள், இது எல்லாத்தையும் வந்து இவங்க பறிமுதல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீட்டு, எம்பிபிஎஸ்ன்ட்டு தலையை போட்டு உடச்சிக்கிறதுக்கு தேவையில்லாமல் அப்படியே நேக்கா கிளினிக் ஆரம்பித்து மருத்துவராக ரெண்டு பேரும் தற்போது மருத்துவரான இவங்க இப்போது சிறை கம்பியை எண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களாம். ஒரு ஹாஸ்பிட்டல், ஒரு டாக்டர், இதெல்லாம் படிப்புன்னெலாம் எதுக்கு இருக்குது? இதெல்லாத்தையும் மறந்துட்டு சைட் பிஸ்னஸ் தான். இதெல்லாமும் சைட் பிஸ்னஸ். மருத்துவன்றது ஒரு புனிதமானது. அது எப்படிப்பட்ட ஒரு விஷயம், கொஞ்சம் இதுவானாலும் உயிருக்கே ஆபத்து இல்லையா? இந்த மனசாட்சியெலாம் அடகு வச்சுட்டு இவங்க இந்த வேலையை பார்த்துருக்காங்க. ஸோ அவங்க இப்போ கம்பி எண்ணிட்டு இருக்கிறாங்களாம். எதுக்கு நீட் எக்ஸாம் எழுதணும், எதுக்கு எம்பிபிஎஸ் படிக்கணும், அப்புறமா ஏன் டாக்டர் ஆகணும், எதுக்கு இவ்வளோ வேலையெல்லாம் பண்ணிவிட்டு வந்து நம்மளை வந்து இது பண்ணிக்கணும், ஸ்ட்ரைட்டாகவே டாக்டர் ஆகிடலாமே அப்படின்னு நினச்சிட்டு டாக்டர் ஆகிட்டு போனவங்களுக்கு நடந்த கதியை பார்த்தீங்களா? ஸோ யாரை சொல்லியுமே குத்தமில்லை, மக்கள் நம்ம தான் விழிப்புணர்வோடு இருக்கணும்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.